தமிழ் மாணவர்களே, இப்போ நம்ம டீத், அதாவது ஒரு டைம், ஒரு பர்டிகுலர் டைம் இன்டர்வல்ல இடைவெளியில் நம்ம அந்த டைமுக்கான இடப்பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். இப்போ இடப்பெயர்ச்சி டைமுக்கான பார்க்கும்போது இப்போ அந்த ஆரிஜினாக வச்சுக்கோ. இங்கே ஒரு T1 டைமில் இங்கே இருக்குது, அதே ஆரிஜின்லேருந்து T2 டைமில் இங்கே இருக்குது. ஸோ இப்போ இங்கே T2 time இங்கே இருக்குது. ஸோ ஆக்சுவலாக நான் என்ன பண்ண போகிறேன், இது பாயிண்ட்டு ஏ, இது பாயிண்ட்டு பி. பொசிஷன் வந்து T1 டைமில் ஏல இருக்குது, இங்கே T2 டைமில் பியில் இருக்குது. சரிங்களா? நம்ம கன்வீனியன்ஸ்க்கு நம்ம இப்படி எழுதிக்கலாம். அப்படியே எடுத்தோம்னா இங்கே T2 time, சரியா? அப்போ இந்த இது T2 time, இது T1 time. அப்போ இந்த டைம் இருக்குல்ல T2 minus T1. So இது இந்த டைமுக்குள்ளே நடந்த Displacement என்னன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஆக்சுவலாக இங்கே 0 டைம்லேருந்து T2 time, 0 டைம்லேருந்து T1 time, எல்லாமே 0 டைம்லேருந்து ரெஃபரன்ஸ், இனிஷியல் டைம்லேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கோம். அப்போ இதை வந்து நம்ம எஸ் டேஷ்னு வச்சுக்கலாம், இதை எஸ்ன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ எஸ் nth time teeth டைம்னா எஸ் மைனஸ் எஸ் டேஷ் அப்படின்னா எனக்கு என்ன டிஸ்டன்ஸ் தெரியும்? ஆக்சுவலாக இந்த டிஸ்டன்ஸ் தெரியும், this is ST. So இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், nth displacement சொல்கிறோம். நார்மலாக displacement formula S is equal to UT plus half AT square தெரியும் நமக்கு. அது வந்து 0 to T1 டைமில் S1 displacement, 0 to T2 டைமில் S displacement. ஆனால் nth டிஸ்பிளேஸ்மெண்ட்டுங்கிறது இதுக்கும் இதுக்கும் இடையில இவ்வளோ Displacement போகிறது தான் nth displacement. சரிங்களா? அப்போ அந்த ஃபார்முலா என்னவா இருக்கும்? U plus half A 2t minus 1. ஏன் சரியா? ஏன்னா இதுக்கு தனியாக Displacement ஃபார்முலா, இதுக்கு தனியாக Displacement ஃபார்முலா எழுதி மைனஸ் பண்ணும்போது நமக்கு இந்த ஃபார்முலா வரும். சரிங்களா? இதுதான் nth displacement formula. Okay, இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக NEET JEE கணக்கில் பயன்படுது. சரியா? Right, thank you.